கேரள வயநாட்டில் உயிரிழந்தவர்களுக்கு கோவையில் உள்ள தங்க நகை தொழில் செய்யும் மலையாள மக்கள் அஞ்சலி செலுத்தினர். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பலரது உடல்கள் மீட்பு பணித்துறையினரால் எடுக்கப்படாமலேயே போனது. இந்த சம்பவம் இந்திய மக்கள் அனைவரையும் அதிர்ச்சியிலும் சோகத்திலும் ஆழ்த்தியுள்ளது. மேலும் பல்வேறு மாநில அரசுகளும் கேரள மாநிலத்திற்கு உதவிக்கரம் நீட்டியுள்ள நிலையில் பல்வேறு தனியார் மற்றும் தன்னார்வ அமைப்புகளும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து வருகின்றனர். பல்வேறு அதிகாரிகள், பிரதமர் என அனைவரும் வயநாட்டிற்கு நேரில் சென்று சம்பவ இடத்தை பார்வையிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கோவையில் உள்ள தங்க நகை செய்யும் தொழிலாளர் சங்கத்தினர் வயநாட்டில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். காந்தி பார்க் பகுதியில் நடைபெற்ற இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் குழந்தைகள் உட்பட சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். மேலும் வயநாட்டிற்கு உதவி செய்ய வேண்டும், வயநாட்டு மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்ற பதாகைகளையும் கையில் ஏந்தி அனைத்து மதத்தினரும் இதில் கலந்து கொண்டனர். மேலும் கோவை மலையாளி தங்க ஆசாரிகள் நலச்சங்கம் தலைவர் எம் கே ஜெயன், செயலாளர் T S Sasikumar, K C Suresh, V C Anilkumar, Jayaprakash, Saminathan, Buju, Sunilkumar மற்றும் மாமன்ற உறுப்பினர் சோமு என்கின்ற சந்தோஷ், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
എല്ലാവരും ഈ ഭാഗത്ത് വന്നു, വലത് ഭാഗത്ത് വന്നല്ലേ? എല്ലാവരും വലത്.
നമ്മുടെ കൗൺസിലർ തോമസ് സാറെ ക്ഷണിക്കുന്നു.
பெரிய நம்ம இந்திய இந்த திருநாட்டுக்கு இழப்பாகும். அது அவங்க வந்து அங்க இருக்கிற குழந்தை வந்து அங்க இருக்க எல்லாத்துக்குமே ரெண்டு மூணு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்தாதான் வந்து இந்திய திருநாடு இணைப்பின் கைவினைஞர் சங்கம் சார்பாக ஏற்பாடு
ஆட்டம் ஆட்டம் முடியும், ஆட்டம் முடியும்.
எல்லாம் சுகப்பிക്കുകയാണ്. முப்பதாம் തീയതി.